திருச்சி விமான நிலையம் குறித்தும் விமான பயணிகளுக்கு அளிக்கப்படும் சேவைகள் குறித்தும் நேற்று திருச்சி விமான நிலையத்தில் கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. இதன் தொடர்பாக விமான நிலையம் முழுவதும் ஒரு ஆய்வு செய்யப்பட்டது. இதில் airports authority of India அதிகாரிகள் மற்றும் C I S F Central Industrial Security Force அதன் அதனுடைய முதன்மை அதிகாரி அனைவரும் இதில் கலந்து கொண்டார்கள். இதில் முக்கியமான என்னென்னா, பல்வேறு கோரிக்கைகள் கடந்த காலங்கள் கடந்த சில மாதங்களாக விடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக விமான பயணிகள் சார்பாக விமான நிலையம் குறித்து பார்க்கும்போதுனா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சர்வதேச தரத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு விமான நிலையம், பன்னாட்டு விமான நிலையம் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் வந்து உங்களுக்கு விமான சேவைகள் இனியும் அதிகரிக்கணும்னா, பெரிய விமானங்கள் வரணும்னா அந்த ரன்வே எக்ஸ்பென்ஷன், ஓடுதளம் விரிவாக்கம் அது முழுமையாக முடிஞ்சாதான் நம்ம இந்த பன்னாட்டு நிறுவனம் சர்வதேச தரத்தில் இப்போ கட்டியிருக்கோம் இல்லையா, அது முழுமையாக நம்ம பயனடைய முடியும். அதுக்கு கிட்டத்தட்ட இது மூணாவது சந்திப்பு. அது ஏற்கனவே அது விஷயமா என்ன நடந்ததுன்னு கேட்கும் பொழுது தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு அந்த நிலம் கையகடு கையகப்படுத்தல் அக்விசிஷன், லேண்ட் அக்விசிஷன் முடிஞ்சிருச்சு. பேலன்ஸ் ஒரு அஞ்சு சதவீதம் ஃபைவ் பர்சன்ட் பாக்கி இருக்குன்னு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் கடந்த முறை தெரிவித்திருந்தார். அதன் பின் ஏதாவது முன்னேற்றம் உண்டா என்கிற அந்த விவாதமும் நடந்தது. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு கோரிக்கை என்னன்னா, நம்முடைய திருச்சி மாத்திரம் கிடையாது, தமிழ்நாட்டுடைய மத்திய மாவட்டங்கள் தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், கரூர், திண்டுக்கல் போன்ற மத்திய மாவட்டங்கள்லேருந்து பல பல எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் குறிப்பாக அமீரக நாடுகளுக்கு தங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக செல்கிறார்கள். அவங்களுக்கு என்னன்னா, அவங்களுடைய பொருளாதார நிலைமையை மனதில் கொண்டு அவங்களுக்கு அந்த பேருந்து வசதி airport உள்ள வரைக்கும், அந்த அரைவல் டிபார்ச்சர் ஏரியா வரைக்கும் அவங்களுக்கு அவங்க போயிட்டு வர்றதுக்கு வந்து பேருந்து வசதி செஞ்சு தரணும்னு நம்ம ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அது நம்முடைய தமிழக அரசு தமிழ்நாடு போக்குவரத்து துறை மூலமாக மூன்று பேருந்து சேவைகளை இன்னைக்கு இயக்கியிருக்கிறாங்க. அது பத்தாது, மேற்கொண்டு நமக்கு வேணும்னு சொன்னதுக்காண்டி நிரந்தரமாக ஒரு பேருந்து சேவை நிரந்தரமாக ஒரு பேருந்து சேவை அங்கே திருச்சி விமான நிலையத்தில் இயக்கப்படும் என்ற ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாங்க.
அடுத்தது என்னென்னா, விமான பயணிகள் அவங்களுடைய நலனுக்காக விமான அந்த பயணிகள் வந்துட்டு போகிறதுக்காண்டி அந்த டாக்ஸி ஃபேர், டாக்ஸி கட்டணத்தை அதை கரெக்டாக அதை வகுத்து அதை ஒரு பெரிய போர்டில் நிறைய ஏர்போர்ட்ஸ் அந்த ஃபேர்ஸ்லாம் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அந்த போர்டு இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அந்த கோரிக்கை சென்ற முறை அதை நம்ம கேட்டிருந்தோம். அது இப்போ அந்த போர்டே வச்சுட்டாங்க, டாக்ஸி ஃபேர் அந்த போர்டே அங்கே வச்சுட்டா வச்சுருக்காங்க, airport இல் வச்சுருக்கிறாங்க. மூணாவது, auto ஓட்டுநர்கள் வாழ்வாதாரத்தை மனதில் கொண்டு அவங்களுக்கு என்னென்னா அவங்களுடைய பயணிகளை வந்து இறக்கிட்டு போகிறதுக்கு வந்து ஒரு டிராப் சென்டர் மாதிரி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அது என்ன ஆச்சுன்னு கேட்டிருந்தோம். அது எங்களோட உயர் அதிகாரிக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம், பரிசீலனை உள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் அவங்களுக்கு வந்து வழிபடுறதுக்கு, தொழுகை செய்வதற்காக அங்கே டிபார்ச்சர் ஏரியாவில் மாத்திரம் ஒரு வழிபாட்டு ஒரு ஒரு இடம் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. அது அரைவல் ஏரியாலையும் வருகை பகுதியிலையும் அங்கே தொழுகை செய்கிறதுக்கு உண்டான ஒரு வசதி செய்து தர வேண்டும் என்று நேற்று நான் கோரிக்கை வச்சிருந்தேன். உடனடியாக அந்த அதிகாரிகள் கண்டிப்பாக நாங்கள் செய்து தருவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்தையும் அங்கே மார்க் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய airport பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பன்னாட்டு ஒரு விமான நிலையம் சர்வதேச தரத்தில் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இனியும் ஒரு முப்பது வருஷத்துக்கு வந்து நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பெரிய ஒரு விமான நிலையம் இது. ஆனால் வந்து உள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய தூரம் நம்ம நடக்க வேண்டியது இருக்கும். அது நம்ம சீனியர் சிட்டிசன்ஸ், நம்முடைய முதியோர்கள், அது இல்லாமல் கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் சிரமத்தை உரு சிரமத்தை உருவாக்குறதுக்காண்டி சிரமத்தில் சிரமப்படுவாங்கக்காண்டி அவங்களுக்கு உள்ளே வந்து பக்கி சர்வீஸ் airport உள்ளே அங்கே நடந்து போனிலே உள்ள அந்த இடத்துல வந்து பக்கி சர்வீஸ் இ வெஹிக்கிள் மாதிரி நிறைய ஏர்போர்ட்ஸில் பார்க்குறோம் நம்ம. அது கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதையுமே அவங்க பரிசீலனை நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், அது நாங்கள் செஞ்சே தருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அதுக்கு அடுத்து என்னென்னா, உங்களுக்கு வந்து நானே இன்ஃபேக்ட் அன்னைக்கு ஃப்ளைட்டு விட்டு இறங்கி வரும்போது ஒரு பேசஞ்சர் என்கிட்ட சொன்னார், சார் நடந்து நம்ம ஃப்ளைட்டு விட்டு இறங்கி நடந்து வரோம், அந்த வருகை பகுதியில் ஏறும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்குது, அது வந்து என்னென்னா ஒரு ரேம்ப் மாதிரி அந்த இடத்துல போடணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார். அப்போவே அன்னைக்கு அந்த அதிகாரிகள்கிட்ட சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நான் போயிருக்கும் போது அந்த இடத்த மார்க் பண்ணியிருந்தாங்க. மார்க் பண்ணி இந்த இடத்துல சார் அந்த சரிவு பாதை அந்த ரேம்ப் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி கா காமிச்சிருந்தாங்க. அது இல்லாமல் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, கார்கோ சரக்கு அந்த அந்த விமானம் அந்த சரக்கு அந்த போக்குவரத்து பொறுத்த வரைக்கும் அது கடந்த சில வருடங்களாக அதோடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிகாரிகளே சொல்லியிருந்தாங்க. அது எதனாலும் சொல்லும்போது நமக்கு வந்து இப்போ வர்ற விமானங்கள், பயணிகள் விமானங்களை பொறுத்த வரைக்கும் பயணிகளுடைய விமா அந்த அவங்களுடைய லக்கேஜ் எல்லாம் வச்சதுக்கப்புறம் மிச்ச இடம் இருந்ததுன்னா அப்போ அதில் கார்கோ இதெல்லாம் வைக்கிறாங்க, சரக்குகள்லாம் வைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கே தெரியும், மாதத்துக்கு மாதம் ஆண்டுக்கு ஆண்டு பயணிகள் விமான பயணிகளுடைய எண்ணிக்கை கூடிட்டே இருக்குது. சில நேரங்கள் வந்து இந்த பீக் சீசன், இந்த மாதிரி திருமண நேரங்களில், இந்த மாதிரி முக்கியமான இந்த ஹாலிடே சீசனில் பயணிகள் நிறைய லக்கேஜ் கொண்டு வர்றதுனால இந்த சரக்குகளை வந்து உள்ளே வைக்கிறதுக்கு இடம் கிடையாதனால அதை தவிர்க்க வேண்டியது இருக்குது. அதில் சில பொருட்கள் பொறுத்த வரைக்கும்னா பெரிஷபிள் குட்ஸ், அழியக்கூடிய பொருட்கள், முக்கியமாக விவசாய பொருட்கள், பூக்கள், உணவுப் பொருட்கள், இந்த மாதிரி பொருட்கள் சரக்குகள் வந்து கொஞ்சம் காலந்தாழ்ந்தனா அது அது அழிஞ்சிரும். அதனால பெரிஷபிள் சொல்கிறோம் நம்ம. அது போன்ற அது இதுக்கு அதனால தான் இப்போ வந்து நிறைய இது அந்த இது இது விமானத்தில் அனுப்ப அனுப்புறதுக்கே தயங்குறாங்கன்னு சொல்லும்போது எக்ஸ்க்ளூசிவாக கார்கோ பிளெயின் அது ஏன் இயக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இல்லை சார் அது பெரிய விமானம், பெரிய விமானம் எடுக்க நம்ம இறங்கணும்னா நமக்கு ஓடுதளத்தை ரன்வே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி ஆகணும். இப்போ வந்து அது முடியாது. நான் சொன்னேன் சின்ன விமானங்கள்லேயே உங்களுக்கு கார்கோ இதில் இருக்குமே, கண்டிப்பாக நம்முடைய அந்த விமான நிறுவனங்கிட்ட பேசலாமேன்னு சொல்லிட்டு அது ஒரு விவாதம், அதையும் கண்டிப்பாக நம்ம பரிசீலனை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து முக்கியமான ஒரு விஷயம் நம்முடைய கொரியர் சர்வீஸ் பற்றியும் சொல்லியிருந்தாங்க. அது சீக்கிரமாக அதில் இயக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது விஷயம் நான் பேசியிருந்தேன். அது மற்ற கொரியர் கம்பெனிகள்கிட்டயே நான் பேசிட்டு எதனால் இதனால் ரொம்ப அதாவது ரொம்ப நாளாக கேட்டது நடக்காமல் இருக்க மாதிரி சொன்னாங்க. அது எதனால் நட நடக்காமல் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான இது நம்ம கண்டிப்பாக பேசணும்னு சொல்லிட்டு நான் இது இது பண்ணியிருந்தேன். ஏன்னா அவங்க அதிகாரிகள் ஒரு காரணத்தை சொன்னாங்க, இதனால தான் கொஞ்சம் டிலேன்னு சொன்னாங்க. பட் அது சரியாக தவறாங்கிறது கொரியர் கம்பெனிலையும் கேட்டு நம்ம பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன் நான். அடுத்து வந்து விமான அந்த airport டுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா தெருநாட்கு தெருநாய்க்களுடைய தொல்லை ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி அந்த அதிகாரிகள் சொன்னாங்க. அது பயணிகளுக்கு மாத்திரம் கிடையாது, அது ரன்வேக்கு தான் போச்சு, நாளைக்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு பிரச்சனையாக கூட இருக்கலாம். அதனால் நம்முடைய திருச்சி மாநகராட்சி அதிகாரிக்கு சொல்லி அதனுடைய அந்த தெருநாய் தெருநாய் ஸ்ட்ரே டாக்ஸோடைய பிரச்சனையை கண்டிப்பாக முழுமையாக அதை இது பண்ணிடலாம் நான் சொல்லியிருக்கிறேன் நான். இது தவிர்த்து வந்து உங்களுக்கு மருந்தகம், எல்லா airport போனீங்கன்னா மருந்தகம் சின்ன ஒரு கவுண்டர் மாதிரி வச்சுருப்பாங்க, ஃபார்மசி மாதிரி வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம எப்போ எதுன்னு சொல்ல முடியாது. அதனால் ஒரு மருந்தகம் போத் அரைவல் அண்ட் டிபார்ச்சர் அது ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மருந்தகம் சீக்கிரமாக நம்ம அமைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். அது கண்டிப்பாக அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க அவங்க. அப்புறம் அதே மாதிரி விமான நிலையத்துக்கு வந்து வழி அனுப்ப வரவங்க வழி அனுப்ப வரவங்களுக்கு வந்து ஒரே இடத்துல தான் இப்போ டாய்லெட் இருக்குது. அது வந்து ரெண்டு இடத்துல போத் அரைவல் டிபார்ச்சர் ரெண்டு இடத்துலையும் இருக்கணும்னு சொல்லி போன முறையே சொல்லியிருக்கிறேன். அதுக்கு நாங்கள் ஃபைல் அனுப்பிச்சிட்டோம் சார், பேப்பர் அனுப்பிச்சிட்டோம், அது ப்ராசஸில் இருக்குது, கண்டிப்பாக நாங்கள் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதே மாதிரி இமிக்ரேஷன் அண்ட் கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்ஸ் பொறுத்த வரைக்கும் அதுவுமே கம்மியாக இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய கவுண்டர்ஸ் கிட்டத்தட்ட அது தேர்ட்டி இயர்ஸுக்கு உண்டான இது நாங்கள் வசதிகள் ஏற்பாடு கவுண்டர்ஸையும் காமிச்சாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கவுண்டர் இருக்குது. ஆனால் அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் ஒரு குறைவாக இருக்காங்க. பத்தோ பத்தோ பன்னெண்டோ தான் இருக்கிறாங்க. மேற்கொண்டு ஒரு ஏழு எட்டு அதிகாரிகள்னாச்சும் இருந்தால் தான் சில நேரங்களில் ஒரே நேரத்தில் ரெண்டு பிளேன் வந்துடுது, வெளிநாட்டிலேருந்து ரெண்டு பிளேன் கூட வந்துடுது. அப்படி வரும்பொழுது நெரிசல், பயணிகள் வந்து ரொம்ப நேரம் காக்க வேண்டியது இருக்குது, மூன்று மணி நேரம் கூட காக்க வேண்டியது இருக்குது. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எங்களுக்கு ஆஃபீஸர்ஸ் கொஞ்சம் இது பண்ணால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது ஹோம் மினிஸ்ட்ரியில் சொல்லணும். நான் கண்டிப்பாக நான் பரிந்துரை செய்கிறேன்னு நான் சொல்லியிருக்கிறேன். நான் அதுதான் இதுதான் வந்து நேற்று ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு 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 நிகழ்வு இது. கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அதிகாரிகள் தரப்புலையும் பொறுத்த வரைக்கும் இதில் நல்லா அவங்களும் வந்து இது சீக்கிரமாக சில விஷயங்கள்லாம் நல்லா செஞ்சு நல்லபடியாக அந்த விமானத்தை, அதாவது இந்தியாவிலேயே ஒரு சிறந்த விமான நிலையமாக திருச்சி விமான நிலையம் உருவாக்கணுங்கிற அந்த முன்னெடுப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்குது. Will work as a team. நம்ம வந்து ஒரு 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 டீமாக இருந்து இதை கண்டிப்பாக எல்லா இதுவும் நம்ம செஞ்சு கொடுப்போம் நம்ம சொல்லி நான் பேசியிருந்தேன். நான் அதான் இன்றைக்கி உங்களை ப்ரெஸ் கிட்ட நான் ஷேர் பண்ண நினச்சிட்டு இருந்தேன் நான். கொஸ்டின்ஸ்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.